புதிய மன்னர் மார்த்தாண்டர் பட்டம் சூட்டிக் கொள்ள நாளை தினம் தலைநகருக்கு வருகிறார்.
இந்த எல்லையை தாண்டி ஒரு காக்கா குருவி கூட போகக்கூடாது.
நாங்கள் காக்காயும் அல்ல, குருவியும் அல்ல, மனிதர்கள்.
மரியாதையாக உன் கூட்டத்தை அழைத்துச் செல்கிறாயா அல்லது வீரர்களை விட்டு விரட்டச் சொல்லவா?
உங்கள் மன்னரை நேரில் சந்தித்து இந்நாட்டுக்கு வைர முடி வேண்டாம், வீர வாழ் வேண்டாம், வாழ்வின் வழிவகுக்க சில சட்டமும் திட்டமும் தான் தேவை. அதற்கு அரசர் தேவையில்லை, மக்கள் மனமறிந்த ஒரு தலைவனே போதும் என்பதை விளக்கத்தான் ரத்னபுரி நோக்கி செல்லுகிறோம்.
சிறை சென்ற பிறகுமா இன்னும் புத்தி வரவில்லை?
சிறைச்சாலை அமைத்து அவர்களுக்கே அது இல்லையே.
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
உன்னை ஏன் சிறையில் அடைச்சிருக்காங்க?
மன்னர் ஆட்சி கூடாதுன்னு பிரச்சாரம் செய்தேன், அதுக்கு தான்.
ஓஹோ, நீ நம்ம போலதான் போல இருக்கு.
திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம்.